Pandian store new promo அரசி தாலியோடு வந்ததை பார்த்துட்டு பாண்டியனோட குடும்பமே ஷாக் ஆகுறாங்க. அப்பா நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, இந்த குமார் தான் வந்து நீ வரலன்னு செத்து போயிடுவான் அப்படி இப்படின்னு சொன்னான். என்னால் ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசதான்ப்பா போனேன், அதுக்குள்ளே இவன் என்னை கடத்திட்டு போய் கல்யாணமே பண்ணிட்டான்ப்பா அப்படின்ட்டு சொல்கிறாங்க அரசி. அதை கேட்ட உடனே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ படுபாவி, என் குடும்பத்தை வேலை உனக்கு எப்படி என்னடா ஒரு வெறி, இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டேடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு குமார் இருந்துட்டு இல்லை நான் தாலியெல்லாம் கட்டலன்றாங்க, இவன் ஒரு நைட்டு வச்சிருக்கேன்னு சொல்கிறான், தாலி கட்டலன்ட்டு சும்மா சொல்லிட்டு இருக்கான், இவன் தான் என் கழுத்துல தாலி கட்டினான் அப்படின்ட்டு அரிசி போட்டு கொடுத்துருவாங்க. இங்க எல்லாரும் பயங்கர சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா கதிரெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா குமாரை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு கூட்டிகிட்டு போய் கல்யாணமே பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, போயும் போயும் இப்படி ஒரு மோசமான ஒரு புள்ளி பெற்றிருக்கீங்க அப்படின்ட்டு பாண்டியன் வந்து சக்திவேலை பயங்கரமாக திட்டுறாங்க. அப்புறமா முத்துவேலு கிட்ட இங்கே பாருங்க, நான் எத்தனை முறை சொல்லியிருப்பேன் எங்கள் பொண்ணு இந்த விஷயத்தில் வரமாட்டா, உங்கள் பையன்கிட்ட சொல்லி வைங்கன்ட்டு, ஆனால் உங்கள் வீட்டு பையன்கிட்ட சொல்லாமல் கல்யாணமே பண்ணிக்கோன்னு சொல்லி அவனை இப்படி ஒரு மைண்டு மாற்றி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்ட்டு பாண்டியன் காரி துப்புறாங்க. அதனால முத்துவேலுக்கு சரியான ஒரு அசிங்கமாக இருக்குது. உடனே வந்து சக்திவேல்கிட்ட ஏன் இப்படி பண்ண? அப்பா இல்லைப்பா நான் இந்த கல்யாணம் பண்ணல, இல்லை இப்போ இவர் தானே சொன்னார் கடத்திட்டு போய் கூட்டிகிட்டு போயிடுச்சுன்ட்டு, இவர் தான் தாலியும் கட்டினாரு அப்படின்ட்டு அரசி வந்து ஒரு ட்ராமாவை போடுறாங்க. ஐயோ இந்த அரசின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறா, கழுத்துல தாலியை கட்டல ஆனால் கட்டின மாதிரில சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப பயந்து போறாங்க. இக்கட்டான ஒரு சூழ்நிலை மாட்டிட்டு குமார் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறாங்க குமார், குமார் கூட அரசி வாழுவாங்களா இல்லையா அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.